உடையார் பாகம் மூன்று, அத்தியாயம் முப்பத்து நான்கு. கருவூர் தேவரும் அவரது சீடர்களும் தஞ்சையின் புறம்படியில் விரைவாக நடந்து வர கோட்டை காவலை சேர்ந்த வீரர்கள் ஆயுதங்களை கீழே வைத்துவிட்டு குனிந்து வரவேற்றார்கள். உள்ளே போக வேண்டும் என்று கருவூர் தேவரின் சீடன் ஒருவன் சைகை செய்ய அவர்கள் சட்டென்று கோட்டை கதவை திறந்து விட்டார்கள். கருவூர் தேவரும் அவரது மூன்று சீடர்களும் கோட்டைக்குள் நுழைந்தார்கள். கோட்டை காவலர்கள் நான்கு பேர்கள் அவர்களை மரியாதையுடன் பின்தொடர்ந்தார்கள். சந்திரன் மிக பிரகாசமாக இருக்கின்ற அந்த வேளையில் ஊர் முழுவதும் குளிர் பரவி போர்த்தியிருந்த அந்த நேரத்தில் அந்த சிறிய கூட்டம் அரண்மனையை அடைந்தது. அரண்மனை காவலர்கள் தீப்பந்தங்களை கீழே இறக்கி கருவூர் தேவரை அடையாளம் கண்டு கொண்டார்கள். வெகு தொலைவிலிருந்து வருகிறீர்களா என்று சீடனை கேட்க ஆமாம் என்று தலையசைத்தார்கள். சம்பிரதாயமாக கேட்கிறோம், ஆயுதங்கள் இருக்கின்றனவா என்று மரியாதையாக வினவு, இல்லை என்று அவர்கள் சொன்னார்கள். பிறகு கருவூர் தேவர் அரண்மனைக்குள் நுழைந்தார். உங்கள் வருகையை சொல்லிவிடவா, கட்டியம் கூறவா என்று கேட்க, மிக ரகசியமாக சக்கரவர்த்தியிடம் பேச வேண்டும். பஞ்சவன் மாதேவியை முதலில் எழுப்பி விவரம் சொல், பிறகு சக்கரவர்த்தியின் உடல்நிலை பார்த்து பேசலாம் என்று கருவூர் தேவர் முணுமுணுப்பாக சொல்ல பஞ்சவன் மாதேவிக்கு செய்தி சொல்லப்பட்டது. பஞ்சவன் மாதேவி மெல்ல சக்கரவர்த்தியின் நெற்றியை தடவி தோளை வருடி அரசே என்று இனிமையாக கூப்பிட்டாள். சக்கரவர்த்தியின் மனம் விழித்தது, உடம்பு அசைந்தது. மெல்ல கண்கள் திறந்து க பஞ்சவன் மாதேவியை பார்த்து புன்னகை செய்து என்ன என்று கேட்டார். பஞ்சவன் மாதேவி விவரம் சொல்ல சற்று நேரம் கண் மூடி இருந்துவிட்டு சரக்கென்று எழுந்தார். கை கால்களை கழுவிக்கொண்டு உடம்பு முழுவதும் ஈர துணியால் துடைத்து திருநீர் இட்டு வாசனை பொடியை உடம்பில் தடவிக்கொண்டு மேலே சால்வை போர்த்தி சரசரவென்று படியில் இறங்கி பஞ்சவன் மாதேவி பின்தொடர அரண்மனை கூடத்திற்கு வந்து அங்கிருந்து அரச சபைக்கு நகர மெல்லிய குரலில் அரச சபை காவல்காரன் கட்டியம் கூறினான். கோலால் தரையில் மூன்று முறை தட்டி சோழம் சோழம் என்று சொல்ல வீரர்கள் விரைப்பானார்கள். சபைக்குள்ளே கை கூப்பியவாறு நுழைந்து சபையின் முன் வரிசையில் பிரம்மராயருடைய நாற்காலியில் அமர்ந்திருந்த கருவூர் தேவர் அருகே போய் கிழக்கு பக்கமாக பார்த்து அவர் காலில் தலை வைத்து பணிந்து மெல்ல எழுந்தார். பிரம்மராயருக்கு அடுத்த நாற்காலி மூவேந்த வேளாளருடையது. அந்த நாற்காலியில் அரசர் அமர மற்றவர்கள் அனைவரும் நின்றார்கள். சோழ தேசம் முழுவதும் விரைவாக ஒரு சுற்று போய்விட்டு வந்தேன். எங்கேயும் எந்த விதமான ஆட்டமும் இல்லை. எல்லா இடங்களும் அமைதியாக இருக்கின்றன. மக்கள் உன் மீது மிகப்பெரிய காதலோடும் நம்பிக்கையோடும் இருக்கிறார்கள். கருமார்களுடைய கோரிக்கைகள் தேவையற்றது என்பது என் அபிப்பிராயம். ஆனால் மறவர்களை காட்டிலும் தாங்கள் பின்தங்கி இருக்கிறோமோ, தங்களுக்கு மறவருக்கு உண்டான மதிப்பு இல்லையோ என்ற பயம் கருமார்களுக்கு இருக்கிறது. கருமார்களுடைய போட்டி அந்தணர்கள் அல்ல, மறவர்கள்தான்.
தான் கொடுத்த வாளும் வேலும் வைத்து மறவர்கள் ஜெயித்து வருகிறார்கள். நான் வேல் கொடுக்காவிட்டால் மறவன் என்ன ஆவான்? வெட்டுப்பட்டு சாவான் என்று கருமார்கள் நினைத்து தங்களுக்கும் மறவர்களுக்கும் சம உரிமை வேண்டும் என்பதை நேரடியாக சொல்லாமல் வேறு விதமாக சொல்கிறார்கள். மறவர்களுக்கு இணையான தகுதியை கொடு என்று சொன்னால் மறவர்கள் முறைப்பார்கள், முஷ்டியை மடக்குவார்கள் என்று யோசித்து அந்தணர்களுக்கு இணையாக கொடு என்று சொல்லிவிட்டார்கள். இளவரசர் ராஜேந்திரர் கொஞ்சி பேசுகிறார், கூட அமர்ந்து உணவு எடுத்துக்கொள்கிறார், குழந்தைகளை தூக்கி மடியில் வைத்துக்கொண்டு தலையை தடவுகிறார், பெண்டிர்களோடு சிரித்து பேசுகிறார், நலம் விசாரிக்கிறார், தொடர்ந்து உதவிகள் செய்ய வேண்டும் என்று கேட்கிறார் என்பதாலேயே அவர்கள் அதை சாதகமாக்கிக் கொள்ள முயற்சிக்கிறார்கள். இதனால் வந்த அசட்டு கூச்சல் தான் அது. அந்தணர்கள் இதை கேட்ட பிறகு சிரித்துவிட்டு சும்மா இருந்திருக்கலாம். இதை எப்படி எதிர்ப்பது என்று யோசிக்க ஆரம்பித்தது அவர்களது பலவீனம். இதில் சிற்பிகள் கலந்து கொள்ளவில்லை. விராட புருஷனுடைய வம்சத்தில் வந்த கல் தச்சர்கள் இதில் அக்கறை காட்டவில்லை என்பது இரும்பு தொழிலாளர்களான கருமார்களுக்கு கடும் கோபம். கருமார்களின் பக்கம் உலோகம் வார்த்து சிற்பங்கள் செய்கின்ற, இறைவன் திரு உருவங்கள் செய்கின்ற உலோக சிற்பிகள் இருக்கிறார்கள். ஆமாம், நாம் சிவிகையில் போனால் என்ன? நாம் செய்கின்ற உருவங்கள் சிவிகைகளில் போகும்போது நாம் போனால் என்ன என்று கேள்வி கேட்கிறார்கள். ராஜராஜா, சமய பிணக்கை விட மோசமானது ஜாதி பிணக்கு. இது பெரிதாகுமோ என்ற கவலை எனக்கு இருக்கிறது. ஒரு ஒற்றுமை இன்மையில் விஷவேர் சோழ தேசம் முழுவதும் நிரம்பி கிடக்கிறது. ஒரு ஊருக்குள் ஒருவன் நுழைந்ததுமே என்ன ஜாதி என்று கேட்கப்படுவது இயல்பாகிவிட்டது. சைவ சமயமோ வைணவ சமயமோ அது முக்கியமில்லை. அவன் ஜாதி என்ன என்பதன் மூலம்தான் உன்னோடு நட்பு கொள்ள முடியும் என்பதாக பேசுகிறார்கள். இது தேசத்தை பாழ்படுத்தும், பொருளாதார சிக்கல் வரவும் வழிவகுக்கும். எனவே அம்மாதிரி உள்நாட்டு பிரிவினைகள் ஏற்படாதிருக்க வலிந்து யுத்தம் வேண்டியிருக்கும். வலிந்து யுத்தம் செய்வதில் பல உயிரிழப்புகள் ஏற்படும், பல குடும்பங்கள் அழும். போதும் ராஜராஜா, ராஷ்டிரகூடன் இறந்தால் என்ன, சோழன் இறந்தால் என்ன, பாண்டியன் இறந்தால் என்ன? விதவையாவது ஒரு பெண் தானே, அனாதையாவது குழந்தைகள் தானே. போர் எதற்கு ராஜராஜா? அற்புதமான பணியை துவக்கி இருக்கிறாய். இதில் இந்த விஷயத்தை பெரிதுபடுத்தாது வெறுமே சமாதானமாக போவதுதான் நல்லது. கருமார்களுக்கு இதை புரியும் வண்ணமாக சொல்ல எனக்கு தெரியும். அவர்கள் வெகுளிகள். வேறு எங்கிருந்தோ இந்த தூண்டுதல் வந்திருக்குமோ என்று நான் நினைக்கிறேன். பாண்டியர்களில் சிலர் கருமார்களாக சேர்ந்திருக்கிறார்கள். எந்த ஊர் என்று கேட்டால் தொண்டை நாடு என்று சொல்லுகிறார்கள். அங்கே சரியான ஒற்றர்கள் அனுப்பி யார் இதை வேகமாக பேசுவது, யார் இதை அமைதியாக கொள்வது, யார் இதற்கு பலியாவது என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். இந்த கூச்சல் ஆரம்பித்த இடம் கருந்தட்டாங்குடி அல்ல, குடந்தை. குடந்தைக்கு அருகேயுள்ள கருமார் புலச்சேரி. எனவே இந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்வதற்காக வந்தேன்.
மாதேவடிகள் சூட்சும சக்திகளை அடக்க தெரிந்தவர், ஆள தெரிந்தவர். எனவே மாதேவடிகளோடு எந்த பிணக்கும் வேண்டாம். அவளை நீ மகள் என்றும் கொள்ள வேண்டாம், மறு சமயத்தை சேர்ந்தவர் என்றும் தள்ள வேண்டாம். பழைய விஷயங்கள் அனைத்தையும் மறந்துவிட்டு மாதேவடிகளை ஒரு சாதுவாக, ஒரு சந்நியாசினியாக, ஒரு சித்த பெண்மணியாக நினைத்துக்கொள். உன் அரண்மனையும் அரண்மனை பெண்டிரும் கூட மாதேவடிகளை மரியாதையாக அணுக வேண்டும் என்று சொல்லிவிடு. கற்கள் பிடுங்கப்பட்ட போது ஒரு நரபலி நிகழ்ந்தது பற்றி கவலைப்படாதே, அது இயல்பு. மலை பலி கேட்கும், மண் பலி கேட்கும். நார்த்தாமலையில் ஒரு ராஷ்டிரகூடன், இங்கே ஒரு பெண் யானை, இரண்டும் உயர்ந்த உயிர்கள். யானையின் மனக்கேதம் தீர்க்கும் பொருட்டும் நந்தா விளக்கு வைக்கலாம். தீபமாக இல்லாமல் தீப்பந்தமாக ஒன்று இடையராது எரிந்து கொண்டிருக்கட்டும். உன்னுடைய உடல் நலம் குறித்தும் கூடுதலான அக்கறை வேண்டும். அவ்வப்போது உபவாசம் இருத்தல் உனக்கு பலம் தரும். உபவாசம் இருக்கும் போதே தனிமையில் இருப்பதும் நல்லது. குறிப்பாய் எல்லா பௌர்ணமியின் போதும் ஏதேனும் ஒரு தோட்டத்தில் குடிநீர் பானையும் இரண்டு பிடி அரிசியும் எடுத்துக்கொண்டு போ. மிகவும் பசித்தால் அரிசி சாப்பிடு, இல்லையெனில் அந்த அரிசியை அங்கேயே இறைத்து விட்டு வா. மேலை சாளுக்கியர் மறுபடியும் படையெடுப்புக்கு வெகு நிச்சயமாக தங்களை தயார் செய்து கொள்வர். ரகசியமாக படைகளை திரட்டுவர். சேர தேசத்து அந்தணர்களை வைத்து வில் அம்புகள் எய்த பழகுவார்கள். எனவே இடையராது மேலை சாளுக்கியத்தின் மீது ஒரு கண் வைத்திரு. அந்தணர்களை துங்கபத்ரா நதிக்கரை வரை யாத்திரைக்கு போகச் சொல். அதற்கு உண்டான வசதிகளோடு அனுப்பு. குறிப்பாய் பிரம்மராயருடைய ஒற்றன் வைணவதாசன் இம்மாதிரியான காரியங்களுக்கு மிகச் சிறந்தவன். கீழே சாளுக்கியம் வழியாக மேலே சாளுக்கியம் போனால் அவன் யார் என்று எவராலும் கண்டுபிடிக்க இயலாது. வைணவதாசன் இங்குள்ள சில அந்தணர்களோடு மேலே சாளுக்கியம் போனால் அது மிக பெரிய பலன் தரும். எல்லா அந்தணர்களையும் நீ இழிவாக நினைத்து விடாதே. தர்மத்துக்கு கட்டுப்பட்டு தேச பக்தியும் சமய பக்தியுமாக இருக்கின்ற அந்தணர்களும் உண்டு. நார்த்தாமலைக்கும் தெற்கே உள்ள மறவர் சீமையில் நாஞ்சில் தேசத்தில் வலுவான மறவர்கள் உண்டு. அந்த தேசங்கள் பராமரிப்பு இல்லாமல் குறுநில மன்னர்களால் சிதறுண்டு கிடக்கின்றன. நம் அதிகாரிகள் அந்த பக்கம் போக வேண்டும். சோழ தேசத்தின் தர்மத்தை அங்கே நிலைநாட்டு. அந்த ஊர்களுக்கு பாதைகள் இல்லை. பாதைகளை செப்பனிட முதலில் ஏற்பாடு செய். இங்கிருந்து விதை நெல்லும் அடிக்கரும்பும் அனுப்பி அங்கிருந்து மறவர்களை கொண்டு வா. அவர்கள் மதுரை பாண்டியர்களைப் போல கோபமானவர்கள் அல்ல. சைவ சமயத்தின் மீது மிகுந்த பற்றுள்ளவர்கள். சிவனுக்கு தொண்டு செய்ய வாருங்கள் என்றால் மிக பெரிய சிலிர்ப்போடு வந்து நிற்பார்கள். பாண்டிய தேசத்தில் அமைதி நிலவுகிறது. ஆனால் சேர தேசம் அப்படி இல்லை. சிலரை திரட்டி கொண்டு கடல் கொள்ளையராக மாற்றுகின்ற எண்ணம் சேர தேசத்து அரசனுக்கு இருக்கிறது. ஆனால் அந்த தேசத்து பரதவர்கள் அரசனின் கட்டளையை ஏற்க மறுக்கிறார்கள். அவன் அவர்களை சமாதானம் செய்து ஒரு நிலைக்கு வர வெகு நாட்களாகும். ஆனால் ராஜராஜா, உன்னுடைய கடற்படை என்ன நிலையில் இருக்கிறது என்பதை நீ எப்போதேனும் சோதித்து தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பணியில் ராஜேந்திரனை நீ ஈடுபடுத்தலாம். கடைசியாக ஒரு விஷயம்.
ராஜேந்திரருக்கு சோழ தேசத்தின் எல்லைகளில், அதாவது மீன் சுருட்டியில், பிரம்ம தேசத்தில், எண்ணாயிரத்தில், காஞ்சிபுரத்தில், மேல்பாடியில், திருவொற்றியூரில் மிக பெரிய ஆதரவு இருக்கிறது. எப்போது நமது இளவரசர் அரசராவார் என்று குழந்தைகள் கேட்கும்போது பெரியவர்கள் அதட்டினாலும் அவர்களுக்குள்ளும் எத்தனை வயதாகியும் இளவரசர் ராஜேந்திரர் இன்னும் இளவரசராகவே இருக்கிறாரே என்கின்ற ஏக்கம் இருக்கிறது. சக்கரவர்த்தி ராஜராஜரை கேட்டால் நடக்காத விஷயங்கள் இளவரசர் ராஜேந்திரரை கேட்டால் நடக்கும் என்கிற எண்ணமும் இருக்கிறது. இந்த பிரிவினை இயல்புதான். இளவரசர் இளமையாக இருப்பதும் ஒரு கவர்ச்சியான விஷயம். எதிர்கால ராஜேந்திரர் தானே என்கிற தந்திரமும் அதில் கலந்துதான் இருக்கும். எனவே ராஜேந்திரனோடு பிணக்கு என்பதை வெகுவாக நீ குறைத்து கொள்வது நல்லது. நீ மட்டுமல்ல, குறிப்பாய் பஞ்சவன் மாதேவி எந்த பிணக்குமற்று இருப்பது உத்தமம். அது மட்டுமல்ல, ராஜேந்திரரை நீங்கள் பல்வேறு விஷயங்களில் ஈடுபடுத்த வேண்டும். கோயில் கட்டுவது தேவையற்றது என்று அவர் பதட்டப்படுவதற்கு காரணம் எல்லைகளில் நாம் இன்னும் உறுதியாக இல்லை என்று அவர் நினைப்பதுதான். ஆனால் அப்படியல்ல. மேலை சாளுக்கியம் தவிர வேறு எங்கிருந்தும் சோழ தேசத்திற்கு இப்போதைக்கு எந்த தீங்கும் வராது. ஈசான சிவபாத பண்டிதரை பிரம்ம தேசத்தில் சந்தித்தேன். திருமுனைப்பாடி தேசத்திலிருந்து என்னை அழைத்து செல்ல சகல ஏற்பாடுகளும் செய்திருந்தார். அவரும் நானும் பிரம்ம தேசத்து அந்தணர்களும் சோழ தேசம் பற்றி உட்கார்ந்து பேசினோம். குடந்தை தஞ்சை அந்தணர்களின் போக்கு அவர்களுக்கும் பிடிக்கவில்லை. ஆனால் அந்த கூட்டத்தினரிடையே தர்மம் மிக்கவர்களும் வேதத்தின் சகல நுணுக்கங்களை அறிந்தவர்களும் மிக விளக்கமாக அது பற்றி பாடம் சொல்பவர்களும் இருக்கிறார்கள். எனவே அவர்கள் எவரையும் வாட விடலாகாது, போஷாக்காக வைத்திருக்க வேண்டும் என்று கருதுகிறார்கள். அரசியல் செய்கின்ற சிலரை மட்டும் கண்டுபிடித்து களை எடுக்கும் பணியை தானே செய்ய போவதாக சொல்லியிருக்கிறார். இதனால் தான் தொண்டை நாட்டிலுள்ள அந்தணர்களையும் திருமுனைப்பாடி அந்தணர்களையும் மிகவும் ஆதரித்து வேத பாடசாலைகளை ஆங்காங்கே துவக்கி பிரம்ம தேசத்திற்கும் அழைத்து வந்து பல உன்னதமான விஷயங்களை கற்றுக் கொடுக்கிறார். ராஜராஜா, அங்கே வசதிகள் மிகவும் குறைவு. கிராம மக்களின் ஆதரவில்தான் அந்த வேத பாடசாலை நடந்து கொண்டிருக்கிறது. நீ ஏதேனும் அந்த வேத பாடசாலைக்கு செய்தாக வேண்டும். கிட்டத்தட்ட ஆயிரத்து சொச்சம் இளைஞர்கள் படிக்கிறார்கள். மூன்று வேளையும் நீர்த்த கஞ்சிதான். எப்போதேனும் தான் சோறு கிடைக்கிறது. கீரையும் வெஞ்சினமும் கூட்டும் கறியுமாக சோறு சாப்பிட்டால் பாடம் ஏறாது, தூக்கம்தான் வரும். இது போதும் என்று சொல்கிறார். ஆயினும் இன்னும் சற்று வளமாக அந்த இடம் இருக்கலாம் என்பது என் எண்ணம். ஒரு போகம் பயிராகிற இடம் அந்த பிரம்மதேசம். மற்ற நேரங்களில் வறட்சி கொல்கிறது. விளக்கு எரிக்கும் எண்ணெயையும் அந்த இளைஞர்களுக்கு உடுத்தி கொள்ள ஆடைகளையும் நீ அனுப்பித்தான் ஆக வேண்டும். அது மட்டுமல்ல, தங்கும் இடங்களை சீர் செய்வதற்கு யாரையேனும் ஆட்களை அனுப்பு. மிக பெரிய கொட்டகைகள் அவர்களுக்கு உதவும். பல இளைஞர்கள் மரத்தடியிலேயே தூங்கி கருத்து போய் கிடக்கிறார்கள்.
இது எனது வேண்டுகோள் ராஜராஜா. நான் சொல்ல வந்ததை சொல்லிவிட்டேன், விடைபெறுகிறேன் என்று சரக்கென்று எழுந்திருக்க ராஜராஜர் மண்டியிட்டு அவர் கால்களை கட்டிப்பிடித்து கொண்டு முழங்காலில் முகம் வைத்து கொண்டார். போதும் ராஜராஜா, நீ சக்கரவர்த்தி, கை கூப்பி வணங்கினால் போதும். இது தேவையில்லையப்பா, எழுந்திரு. மெல்ல மிருதுவாக அவர் தலையை தடவ பஞ்சவன் மாதேவியும் விழுந்து வணங்கினாள். அவர் கால்களை தடவி கண்களில் ஒற்றிக்கொண்டாள். காடு மலையெல்லாம் சுற்றி கழனியெல்லாம் கடந்து பல்வேறு இடங்களுக்கு போய் இந்த சோழ தேசத்தின் வளத்திற்காக இந்த வயதிலும் அலைகிறீர்களே, இதற்கு என்ன கைமாறு செய்வேன்? எதை சொல்லி இந்த கடனை தீர்ப்பேன்? இனி இந்த பணிதல் தவிர, உங்கள் முழங்கால்களை முத்தமிடுதல் தவிர, உங்கள் புறக்கால்களை தடவி அந்த தூசுகளை என் நெற்றியில் தரிப்பேனே தவிர வேறு எதுவும் எனக்கு செய்ய தோன்றவில்லை. ராஜராஜா, நானும் முக்கியமில்லை, நீயும் முக்கியமில்லை. இங்கே இந்த சோழ தேசத்து கலாச்சாரமும் நாகரிகமும் முக்கியம். இந்த நாகரிகத்திலிருந்து கிளம்பிய சைவ சமயமும் தமிழும் மிகவும் முக்கியம். ராஜராஜா, நம்மில் மிக உன்னதமான மனிதர்கள் வாழ்ந்தார்கள் என்பதை உன் கோயில் சொல்லும். சந்திர சூரியர் இருக்கும் வரை இந்த சோழ தேசத்தின் பெருமை பற்றி உன் கோயில் சொல்லும். மனித நாகரிகத்தின் உன்னதமான இடம் இங்கேயே இருந்திருக்கிறது என்று உன் கோயில் சொல்லும். இதற்கு என்னால் ஆன ஒரு சிறு உதவி அவ்வளவே. இது உனக்கு செய்ததல்ல, இது சோழ தேசத்திற்கு, செந்தமிழிற்கு, சைவத்திற்கு இந்த எளிய நாய் செய்த பணி. ராஜராஜா, காலை விடு, எழுந்து நில். நான் சொன்னவைகளை பஞ்சவன் மாதேவியோடு அமர்ந்து என்ன செய்ய முடியுமோ அதை உடனடியாக செய். நான் இப்போது சேர தேசம் நோக்கி பயணப்படலாம் என்றிருக்கிறேன். நான் வந்து போனது தெரிந்தால் என்ன என்ன என்று கேள்வி வரும். என் வருகையை எவருக்கும் தெரிவிக்க வேண்டாம் என்ற எண்ணத்திலேயே இந்த நேரத்தில் உள்ளே வந்தேன். இப்பொழுதே விடை பெற்றுக் கொள்கிறேன். வாழ்க சோழ தேசம், வாழ்க என் ராஜராஜன், வாழ்க ராஜராஜரின் குடும்பம், வாழ்க ராஜேந்திரர். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அவர் ராஜராஜரை கட்டி அணைத்து கொண்டார். பஞ்சவன் மாதேவியின் சிரசில் கை வைத்தார். பிறகு அவரும் அவருடைய சீடர்களும் மடமடவென்று அரண்மனையை விட்டு கிளம்பினார்கள். அரண்மனையின் கதவு மெல்லியதாக திறக்க அவர்கள் வெளியே நகர்ந்தார்கள். ராஜராஜரும் பஞ்சவன் மாதேவியும் அவர்களையே பார்த்து கொண்டிருந்தார்கள். அரண்மனை கதவு மூடப்பட்டது. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.